அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நூறாண்டு காலம் வாழும் ஜாதகர் யார் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜாதகருக்கு இப்போ எண்பத்தோரு வயது முடிஞ்சு இந்த ஜாதகர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார். இவர் ஒரு பூரண ஆயுளை கொண்டு இருக்கிறார் அப்படின்றத மூல நூல்கள் கூறுகின்றன. அதைத்தான் நம்ம இந்த ஜாதகத்தில் இங்கே பார்க்க போகிறோம். எப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால் அவர் பூரண ஆயுளோட இருப்பார், நல்ல ஒரு ஆயுளோட அந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்றத இங்கே பார்ப்போம். வாங்க ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருஷம் பிறந்தவர். இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இவர் பார்த்திங்கன்னா மேச லக்னம், மேச ராசியில் பிறந்திருக்கிறார். இரண்டாம் இடத்துல புதனும் சனியும், மூன்றாம் இடத்தில் சூரியன், நான்காம் இடத்தில் குரு ராகு சுக்கிரன், பத்தாம் இடத்தில் கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இவர் பிறப்பு கால திசை பார்த்திங்கன்னா கேது திசை. மூன்று வருடம் ஒன்பது நாள் பதிமூணு மூன்று வருடம் ஒன்பது மாதங்கள் பதிமூன்று நாள் இருக்க அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இப்போ இவருக்கு நடப்பு திசை பார்த்திங்கன்னா சனி திசை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி திசை இப்போ இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தோரு வயசாயிடுச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஐம்பத்தெட்டு அறுபதில் இருக்கிற மாதிரி தான் அவர் இருக்கிறாரு. நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல செல்வ செழிப்பு, எல்லா ஒரு சகல விதமான வசதியோடு நல்லபடியாக இருக்கிறாரு. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் தாரை யோகம் அப்படின்ற ஒரு சிறப்பான யோகம் இருக்குது. இதை பற்றி புலிப்பாணி முனிவர் அவருடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறில் நூற்றி பதிமூணாவது பாடலில் சொல்லியிருக்கிறார். தாரை யோகம் அப்படின்றது லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு லக்னத்தில் சந்திரன் இருக்கிறாரு, நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். சந்திரனுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ, இல்லை சுக்கிரனுக்கு நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தாலோ, இல்லை சந்திரனும் சுக்கிரனும் கூடி நாலாம் இடத்துல இருந்தாலோ அவருக்கு தாரை யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தாரை யோகத்தில் இந்த ஜாதகர் இருக்குது. இங்கே பொதுவாக நமக்கு ஒரு சந்தேகம் வரும், தாரை யோகத்தில் இவர் இருந்தாலுமே இங்கே லக்னாதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரே அப்படின்னு சொல்லும் பொழுது லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறார். லக்னா லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. மேலும் லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமம் ஆகி இருக்கிறார். அதனால் லக்னாதிபதி இங்கே பலமாகத்தான் இருக்கிறார். அது இல்லாமல் லக்னாதிபதி பாவராகி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து அவரை சுபர் பார்க்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. அப்படி இருந்தால் லக்னாதிபதி பலமாக இருக்கிறார் அப்படின்னே நம்ம இங்கே எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்புக்கு வருவோம். இவர் பூரண ஆயுளோட இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் ஜாதக அலங்காரம் அப்படின்ற ஒரு பழம்பெரும் நூலில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடல் பார்த்திங்கன்னா, கொடியே குரு சுக்கிரன் நான்காம் இடத்தில் கூடி கொண்டே இருக்க, நெடிய ஜென்ம லக்னத்தில் நிலவும் இருக்க, இவருக்கு நடு கடிய சனீஸ்வரன் இருக்க, கண்ட வயதாம் ஒரு நூறே, பிடியும் இளம் பேடன்னமும் உன் பின்னே தொடரும் நடையாலே அப்படின்றது அந்த பாடல். அதாவது குருவும் சுக்கிரனும் நாலாம் இடத்துல இருக்கணும், லக்னத்தில் சந்திரன் இருக்கணும். குருவும் சுக்கிரனும் நான்காம் இடத்தில் கூடிக்கொண்டே இருக்க, நெடிய ஜென்மத்தில் நிலவு சந்திரன் இருக்கணும். இப்படி லக்னத்தில் சந்திரன் இருக்குது, நாலாம் இடத்துல குருன் சுக்கிரன் இருக்குது. அப்போது ரெண்டாம் இடமோ இல்லை மூன்றாம் இடத்துலையோ சனீஸ்வரன் இருக்கணும். அப்படி இருந்துட்டா அந்த ஜாதகர் நூறு வயசு வரைக்கும் நல்லபடியாக இருப்பார் அப்படின்றது இந்த ஜாதகத்துடைய சாராம்சம். இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எண்பத்தோரு வயசு முடிஞ்சு எண்பத்தி ரெண்டை நெருங்கிட்டு இருக்கிறார். நல்ல திடகாத்திரமாக நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ராசியில் ஆட்சியாக இருக்கிறாரு. அவரே நவாம்சத்தில் வரும்பொழுது உச்சமாகிறார். அதே மாதிரி உடல்காரகனாகிய சந்திரன் ராச ராசியில் கேந்திரத்தில் இருக்கிறாரு. அவரே அம்சத்துக்கு வரும் பொழுது அங்கே வந்துட்டு சந்திரன் உச்சமாகிறார். இங்கே லக்னாதிபதி வக் வர்க்கோத்தமம் அடைஞ்சிட்டாரு. ஆயுள்காரகனுக்கு வீடு கொடுத்தவர் ராசியிலையும் நவாம்சத்திலையுமே உச்சமாக இருக்கிறாரு. உடல்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் இங்கே நாலாம் அதிபதி ஆகிறாரு, சுகஸ்தானாதிபதி ஆகிறாரு. அவர் லக்னத்தில் கேந்திரத்தில் இருந்து நவாம்சத்திலையும் அவர் உச்சமாகிறார். இந்த அத்தனை அமைப்பும் இவருக்கு ஒரு நீடிய ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு ஆத்ம பலத்தையும் கொடுத்துருக்கு அப்படின்றது சரியாக இங்கே புரிந்து வருகிறது. மேலும் நம்ம ஏற்கனவே சொன்ன தார யோகம் அப்படின்றது நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளையும் இவருக்கு கொடுத்துருக்கு. ஆக ஒரு ஜாதகர் நல்லபடியாக வாழ்வதற்குண்டான அமைப்பு அப்படின்றது இங்கே ஒரு விதியை நம்ம இங்கே தெரிஞ்சிருக்கிறோம். இதுபோல் நம்ம மேலும் நிறைய ஜாதக ஆய்வை செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு நல்ல ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.